எல்லாமே சொல்றாங்க, எதுக்குமே பிரயோஜனம் இல்லை, 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லைன்றாங்க. என் குடும்பத்தாரே என்னை ஒதுக்குறாங்க, நான் நம்பின பர்சனே என்னை பின்னாடி போய் பேசுறாங்க, எதுக்கும் லாக்கி கிடையாதுன்னு. ஒருவேளை அப்ப அவங்க சொல்றதை நீங்க நம்புனீங்கன்னா, நான் இன்னொரு காரியத்தை சொல்றேன், இதையும் நம்புங்க. இந்த உலகத்துக்கு நீங்கள் மதிப்பற்றவர்களா இருக்கலாம் அவங்களுடைய பார்வையில, ஆனால் பரலோகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விலை மதிக்க முடியாதவர்கள். ஏனென்று சொன்னால், நான் சொல்லுகிறேன், நம்ம பெருசா எதை பார்க்குறோம்? ஆபிரகாமை பெருசா பார்க்குறோம், ஈசாக்கை பார்க்குறோம், மோசேவை பார்க்குறோம், தீர்க்கதரிசிகள், எசேக்கியேல் தீர்க்கதரிசிகளை பார்க்குறோம், ஏசாயா பார்க்குறோம். இந்த மாதிரி அவங்களாம் அப்படின்னு நான் சொல்லட்டுமா? அவர்களுக்காக சிந்தப்படாத ரத்தம் தகுதியே இல்லாத உங்களுக்கும் எனக்கும் சிந்தப்பட்டிருக்கிறது. நான் சொல்லுகிறேன், அவங்கெல்லாம் தேவனுக்கு தூரமா தான் இருந்தாங்க. ஆனால் நம்மை தேவனோடு இணைப்பதற்காக அந்த தேவகுமாரனே நமக்காய் வந்திருக்கிறார். அப்ப யோசிச்சு பாருங்க, நீங்க எந்த உலகத்துக்கு நீங்க மதிப்பற்றவர்களா இருக்கலாம், நீங்கள் பரலோகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தேவ ரத்தத்தினால் மீட்கப்பட்ட பரிசுத்த ஜாதிகளாய் இருக்கிறீர்கள்.